உம்ராவிற்கு ஹாஜிகளை அழைத்துச் செல்லும் புனித பணியில் பல வருடங்கள் அனுபவம் வாய்ந்த நிறுவனம் அல் மனாசிக் டிராவல்ஸ். அஷேக் அல் ஹாஜ் MAM Masood Ahmed Hashimi JP அவர்களின் வழிகாட்டலில் சிறப்பாக இடம்பெற்று வருகிறது. மேலதிக விவரங்களுக்கு அல் மனாசிக் டிராவல்ஸ், இலக்கம் 170, சர் ராசிக் ஃபரீத் மாவத்தை, காத்தான்குடி 3. தொடர்புகளுக்கு 0779000115. காத்தான்குடி நகரில் மூக்கு கண்ணாடி துறையில் 20 வருடங்களுக்கு மேலான அனுபவம் பெற்றவர்கள் ஏசியன் ஆப்டிகல்ஸ். நிபுணத்துவ மிக்கவர்களால் கணினி மூலம் கண் பரிசோதனை செய்யப்பட்டு கண்ணாடிகள் விநியோகிக்கப்படுகின்றன. மூக்கு கண்ணாடிகள் விசேடமான விலைக்கழிவில் இங்கே பெற்றுக் கொள்ளலாம். நீங்கள் நம்பி நாட வேண்டிய ஒரே இடம் ஏசியன் ஆப்டிகல்ஸ். ஏசியன் ஆப்டிகல்ஸ், பிரதான வீதி, காத்தான்குடி 3. தொடர்புகளுக்கு 0779028999.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون. صدق الله العظيم. الحمد لله. அல்லாஹ்வை புகழ்ந்தவனாக எம்பெருமானார் ரசூலை அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு சலவாத்தும் சலாமும் கூறியவனாக, புனிதமிகு ரமலான் மாதத்தில் இந்த மனித சமுதாயத்துக்கு அருள்கொடையாக வழங்கப்பட்ட புனிதமிகு அல் குர்ஆன் ஷரீப் இறங்கப்பட்ட இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தும் முகமாக அல்லாஹு தஆலா எங்களுக்கு இந்த நோன்பை கடமையாக்கியிருக்கின்றான். இந்த நோன்பின் மூலமாக நாங்கள் தக்குவாதாரிகளாக ஆக வேண்டும் என்ற காரணத்தினால், அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, பெரியவர்களே, மாணவர்களே, சிறார்களே, ஒவ்வொரு மாதமும் ரமலான் வந்து எங்களை அடைகிறது. நாங்களும் ஒவ்வொரு வருடம் நோன்பை எதிர்நோக்குகிறோம். அந்த காலங்களிலே நாங்கள் தாகித்திருக்கிறோம், பசித்திருக்கிறோம். பிறகு நோன்பை திறந்து நாங்கள் மீண்டும் எங்களுடைய தாகத்தை தீர்த்துக்கொள்கின்றோம், உணவை உட்கொள்கின்றோம், மறுபடியும் வளமை போன்று நோன்பை நோக்குகின்றோம். இவ்வாறு ஒவ்வொரு வருடமும் அதிலே ஒரு மாதம் எங்களுக்கு தரப்பட்ட இந்த நோன்பை வெறும் சடங்காக சம்பிரதாயமாக வந்தது, நோற்றோம், போனது என்று விட்டுவிடாமல் ஒவ்வொரு வருடமும் எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்கின்ற, எங்களை நாங்கள் புடம்போட்டுக் கொள்கின்ற இந்த நோன்பினால் பயன்பெற்ற உண்மையான முத்தகீன்களாக, உண்மையான அல்லாஹு தஆலாவினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நோன்பாளியாக மாற வேண்டும் என்பதுதான் இந்த பயானுடைய நோக்கமும். இந்த பயானிலே இருந்து எனக்கும் உங்களுக்கும் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு ஒரு சில வார்த்தைகளை கூறலாம் என நினைக்கின்றேன். நாம் இந்த உலகத்திலே பிறந்திருப்பது மரணிப்பதற்காக. ஆகவே மண்ணறை வாழ்க்கைதான் இன்றைய இஃப்தாருடைய சிந்தனையாக நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். அன்பார்ந்த இஸ்லாமிய சோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, பெரியவர்களே, மாணவர்களே, சிறார்களே, நாங்கள் இந்த உலகத்தில் பிறந்த அந்த நிமிடம் எங்களுக்கு மரணம் உண்டு. அது எந்த நிமிடத்திலும் எந்த வினாடியிலும் நாங்கள் அதனை எதிர்கொள்ள தயார் நிலையிலே தான் இந்த உலகத்திலே நாங்கள் வாழ வேண்டும். உண்மையிலே மண்ணறை என்பது அல்லது மௌத் என்பது நாங்கள் நினைத்து கூட ஒரு கணம் மரணத்தை பற்றி நாங்கள் உண்மையாக அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு நாங்கள் அதை நினைப்போமையாக இருந்தால் இந்த உலகத்திலே நாங்கள் அள்ளுண்டு நாங்கள் போக மாட்டோம். நாங்கள் இந்த கண்டதே காட்சி கொண்டதே கோலம், இந்த உலகம்தான் நான் நிரந்தரமாக வாழ வந்த உலகம், இதிலே நான் நிறைய பொருளாதாரத்தை சேர்க்க வேண்டும், சொத்துக்களை சேர்க்க வேண்டும் என்று அதற்கு பின்னால் ஒரு போதும் நாங்கள் அள்ளுண்டு போக மாட்டோம். உண்மையிலே ஒரு மரணத்தருவாயில் இருக்கின்ற ஒரு சக்கராத் வேளையிலே இருக்கின்ற ஒரு சகோதரியை, ஒரு சகோதரரை நாங்கள் அந்த நிலையிலே நாங்கள் அவதானிக்கின்ற பொழுதுதான் உண்மையிலே அது எவ்வளவு பயங்கரமானது. அந்த சக்கராத்துடைய ஹாலாத் நிலைமை, கடைசி நிலைமை மிகவும் பயங்கரமானது என்பதை நாங்கள் உணர முடியும். இந்த நிலைமையை நானும் நீங்களும் எப்போதோ ஒரு தினம், ஒரு வினாடி, ஒரு நிமிடம் நாங்கள் அதனை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். இந்த உலகத்திலே அல்லாஹு தஆலா பிறந்த முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம் இன்று வரை மரணிக்கின்ற ஒவ்வொருக்கும் அந்த மௌத் என்ற சக்ராத், அந்த நிகழ்வு நடந்தே ஆகும். அது அல்லாஹு தாலாவினால் அல் குர்ஆனிலும் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியிலும் கூறப்பட்ட உண்மையான சத்தியமான விடயமாகும். எனவேதான் அந்த மண்ணறையை, அந்த மௌத்தை எதிர்கொள்ள இருக்கின்ற நாங்கள், அதனை அடைந்து கொள்ள இருக்கின்ற நாங்கள் எவ்வாறு எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும், அதற்கு தயாரானவனாக, அதனை எதிர்கொள்ளக்கூடிய ஒருவராக நாம் எங்களை எவ்வாறு தயார் செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த ரமதானுடைய சிந்தனையாகும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களை மரணம் வந்து அடைந்து விட்டால் அந்த தொண்டக்குழியிலே எங்களுடைய ரூஹு எல்லாம் வந்து கடைசியாக எங்களுடைய ரூஹு போகின்ற நேரம், அந்த நேரத்திலே எங்களுக்கு காட்டப்படும். அந்த நேரம்தான் நாங்கள் போகின்ற இடம், நாங்கள் சுவர்க்க பூஞ்சோலையா அல்லது நரக படுகுழியா என்பது எங்களுக்கு விளங்கும். அந்த சக்கராத்தினுடைய வேளையிலே நல்ல அடியார்கள், சாலியானவர்கள் மிகவும் சாந்தமாக அவர்களுடைய ரூஹை மிக மிருதுவாக, மிக மிக இலேசாக அந்த மலக்கல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ரூஹை கைப்பற்றுவார்கள். அதற்கு மாற்றமான ஒரு மனிதர்களாக இந்த உலகத்திலே நாங்கள் மோகம் கொண்டு கண்டதே காட்சி கொண்டதே கோலம், நான் என்னுடைய இஷ்ட பிரகாரம் தான் வாழுவேன், இந்த உலகத்திலே அல்லாவினால் கடமையாக்கப்பட்ட அத்தனை கடமைகளையும் பாழாக்கி அல்லாவினால் தடுக்கப்பட்ட அத்தனை கொடிய கெட்ட தீய காரியங்களையும் நான் செய்வேன் என்று அனைத்து பாவங்களுக்கும் நான் உடந்தையாக இருந்து என்னுடைய அந்த இறுதி வேளை, சக்ராத்தினுடைய வேளை நிச்சயமாக அந்த நேரம் என காட்டப்படும். நான் போகின்ற அந்த நரக படுகொலி காட்டப்படும். மிகவும் கஷ்டமான நிலையிலே, மிகவும் துயரமான நிலையிலே, மிகவும் பயங்கரமான நிலையிலே அவருடைய ரூஹை கைப்பற்றுவார்கள் அந்த மலக்கல் மௌத் அலைஹிஸ்ஸலாம். இப்பொழுது அவருடைய மண்ணறை வாழ்க்கை ஆரம்பிக்கிறது. இப்பொழுது நான் தலைப்புக்கு வந்திருக்கிறேன். மண்ணறை வாழ்க்கை என்பது உண்மையிலேயே ஒவ்வொரு மனிதனுக்கும் அது ஒன்று சுவர்க்கத்தின் பூஞ்சோலையாக, பூங்காவனமாக சுவர்க்க நறுமணங்களை அனுபவித்துக் கொண்டு அன்று நாங்கள் அதாவது புது மாப்பிள்ளை போன்று மிகவும் அந்த சுகந்தத்தை, அந்த நல்ல சுவர்க்கத்தினுடைய அந்த நல்ல அனுபவங்களை அல்லது அந்த அதனுடைய சுவாசத்தை, அதனுடைய சுவையை அனுபவித்தவராக நாங்கள் அழகான முறையிலே நாங்கள் அங்கே வாழ முடியும். அல்லது நரகத்தினுடைய படுகுழியாக இரண்டு விலா எலும்புகளையும் ஒன்றோடொன்று நெருக்கி ஒட்டுகின்ற அளவு கபரு எங்களை நெருக்கி அதுக்குள்ளே பல வகையான கொடிய விஷஜந்துக்களை விட்டு அதிலே அந்த கபருலே எங்களுக்கு பல மிகவும் பயங்கரமான தண்டனைகளுக்கு உட்படுத்தப்பட்ட நரகத்தை நாங்கள் அனுபவிக்கக்கூடிய மிகவும் பயங்கரமான கொழுந்து விட்டெறியக்கூடிய அந்த நரகத்துக்குள்ளே நாங்கள் இருந்தால் எவ்வாறு கஷ்டங்களை, துன்பங்களை, துயரங்களை அனுபவிப்போமோ அதை விட அதிகமாக கியாமத்து நாள், மறுமை நாள் ஏற்படும் வரை அவ்வாறான தண்டனைக்கு நாங்கள் ஆளாகி அதற்குள்ளே வாழ வேண்டி ஏற்படும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, மாணவர்களே, சிறார்களே, இந்த இடத்திலே தான் நாங்கள் ஒவ்வொருவர்கள் முடிவெடுக்க வேண்டும். என்னுடைய மண்ணறை வாழ்க்கையை நான் சுவர்க்க பூஞ்சோலையாக மாற்றப் போகின்றேனா அல்லது நான் நரக படுகொலியாக மாற்றப் போகின்றனா என்பது என்னுடைய கையில் தான் இருக்கிறது. அல்லாஹு தாலா அதற்காகத்தான் ஒரு குறுகிய காலத்தை எங்களுக்கு இந்த உலகத்திலே தந்திருக்கின்றான். எனவே இந்த மாண்புமிகு, இந்த புனிதமிகு இந்த ரமலானுடைய காலத்திலே என்னுடைய வாழ்க்கையை, என்னுடைய கபரை, என்னுடைய வாழ்க்கையை நான் சுவர்க்கத்துக்குடைய வாழ்க்கையாக மாற்றி என்னுடைய கபரை சுவர்க்க பூஞ்சோலைக்குரிய கபராக மாற்ற வேண்டும் என்று நாங்கள் ஒவ்வொருவர்களும் முடிவெடுத்து அதற்காக நாங்கள் தயார் நிலையிலே இருந்து அதற்கான கட்டுச்சாதனங்களை, அதற்கான நன்மைகளை செய்து நல்லடியார் கூட்டத்திலே நாளை நாங்கள் சுவர்க்கத்தின் பூஞ்சோலைகளை, சுவர்க்கத்தின் நறுமணங்களை, சுவர்க்கத்தின் சுகந்தங்களை அனுபவிக்கின்ற அந்த சுவர்க்க அனுபவிக்கக்கூடிய அந்த கபறுகளாக எங்களுடைய மண்ணறையை, எங்களுடைய கபறுகளை நாங்கள் ஆக்க வேண்டும் என்று கேட்டு இந்த சந்தர்ப்பத்தை தந்த இந்த நிறுவனத்திற்கு, குறிப்பாக இந்த ரமலானுடைய இந்த சிந்தனையை பகிர்ந்து கொள்வதற்காக வேண்டி எங்களுடைய அதாவது Vaara Valam நிறுவனத்தின் பணிப்பாளர் அவர்களுக்கும் நன்றியை கூறி, இது போன்ற சந்தர்ப்பத்தை மென்மேலும் அல்லாஹு தாலா ஏற்படுத்தி இந்த சமூகத்துக்கு ஒவ்வொரு விஷயங்கள், ஒவ்வொரு செய்திகளையும் கூறக்கூடிய உலமாக்களை இவ்வாறான தலைப்பினூடாக இந்த புனிதமிகு ரமலான் மாதத்திலே மக்களுக்கு தவாவாக, ஒரு நற்சிந்தனையாக, இஸ்லாமிய சிந்தனையாக, ரமலான் சிந்தனையாக எடுத்து வைப்பதற்கு அல்லாஹு தாலா அவர்களுக்கும் அருள் புரிய வேண்டும் என்ற இந்த நல்ல நாளிலே கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.